வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவது அதாவது எப்படின்னு சொல்லணும்னா, ஒரு பொண்ணோட சாதகத்தில் கணவர் எப்படி வருவார்? அதான் சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா சார், இந்த அம்மா அப்பா ஒரு பொண்ணை பெற்ற அம்மா அப்பா என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா? நல்ல கணவராக வரணும். இப்போ அந்த பொண்ணை இப்போ பிறந்ததுலேருந்து வளர்த்தி படிக்க வச்சு கண்ணும் கருத்துமாவே ஒரு பொண் குழந்தை மேலே வந்து பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஒரு பாசம் பற்றுமா இருப்பாங்க. அப்போ அதை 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 படிக்க வச்சு நல்ல ஒரு வேலைக்கு வரணும், அது நல்ல ஒரு ஒரு கணவர் கையில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருக்கும். நீங்கள் மட்டும் இல்லை, எங்களுக்கும் எல்லாத்துக்குமே அந்த ஒரு எண்ணங்கள் வரும். ஏன்னா ஒரு பொண்ணை ஒரு பெண் குழந்தைன்னா வச்சுக்க எப்படியா மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் குழந்தை நம்ம வீட்டில் பிறந்திருக்குன்னா மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டில் வந்து பிறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ ஆனால் அது என்னதுக்கு அந்த இயற்கையாகவே சாதகம் வந்து அவரை ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில், மகாலட்சுமி இப்படிலாம் அவரை அவங்கள தூண்டு போயிட்டு வர சொல்லி அந்த பெண் குழந்தை பிறந்தா அப்படி. அப்போ அந்த பெண் குழந்தை பிறந்திருக்கு, நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா ரன் ஆகுது, அப்படி காலேஜ் முடிச்சிச்சு வேலைக்கு போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க. நல்ல கணவர் கிடைக்கணும். அவங்க வந்து கேட்குற கேள்வி அவங்க என்னென்னு பொதுவாக கேட்பாங்கன்னா, என் பொண்ணுக்கு வரன் தேடலாங்களா, குரு பார்வை இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த கணக்கில் தான் வந்து இப்போ கேட்பாங்க. அப்போ நம்ம அப்போ அதெல்லாம் கேட்ட பின்னாடி கேட்பாங்க, எப்படி வரன் கிடைக்கும், நல்ல மாப்பிள்ளையக்க வருவாரா, மாப்பிள்ளை எப்படி கோபதாபமான வருவாரா, நல்ல சொத்து பொத்து இருக்குமா, இல்லை விவசாயம் சம்மந்தப்பட்டது இருக்குமா, அவரும் நம்ம எங்கள் பொண்ணாட்டம் வேலை வேலைக்கு போவாரா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அந்த அந்த பொண்ணை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வேலை வாங்கி வேலைக்கு போயிட்டுருக்கோம். பெங்களூர், சென்னை, கல்கத்தா இப்படி வெளியூர்லாம் வெளிநாட்டில் இருக்கிறதும் உண்டு. அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா, நம்ம பொண்ணு வெளியூர் வெளிநாட்டில் இருக்குது, அந்த மாதிரி மாப்பிள்ளை கிடச்சிட்டா பரவாயில்ல, ரெண்டு பேரும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸ் நினைப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு அந்த பா அந்த அதுக்கு அந்த சாதத்தில் என்ன இருக்குது தெரியுமா, அப்படியே ஆப்போசிட் இருக்கும். சொத்து சுகம், விவசாயம் சம்மந்தப்பட்டது, தொழில் பிஸ்னஸ் எல்லாம் இருக்கிற மாதிரியே மாப்பிள்ளை வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க நினைக்கிறது பூராமே பொண்ணோட இப்போ வெளிநாட்டில் பொண்ணு இருக்குது, வெளிநாட்டில் போய் அங்கேயே வேலை பார்க்குற மாதிரி மாப்பிள்ளை, இல்லை ஏதோ ஒரு எந்த ஒரு நாட்டில் எந்த ஒரு ஸ்டேட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அந்த மாப்பிள்ளை அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை, கம்பெனி மாறி வந்து இப்போ ஒரு பெங்களூர், சென்னை இப்படிலாம் ஒரு எந்த ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு வேலைக்கு வந்துடலாம். அவங்க அப்படி தான் வந்து நினைப்பாங்க. ஆனால் அந்த அந்த வரக்கூடிய வரன் பூராமே ஆப்போசிட்டாக தான் வரும். விவசாயம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், தொழில், அப்படியே அந்த பொண்ணு அது அவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ இந்த இப்படி பெரிய இடத்துலலாம் நம்ம மேரேஜ் பண்ணால் நமக்கு மதிப்பு மரியாதை இருக்காது, நம்ம இப்போ பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வேலைக்கு போயிட்டுருக்கு, அந்த வேலைக்கு போக விடாமல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அப்படிங்கும்போது வந்து ஒரு பேரண்ட்ஸ் ரொம்ப அந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா, ஏங்க ஒரு குழந்தையை பெற்று வளர்த்தி படிக்க வச்சு வே கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து எல்லா வரைக்கும் கஷ்டம்தான் இருக்குங்க, இல்லாமல் இருக்காதுங்க. இப்போ நல்லா படிக்க வச்சிட்டிங்க, படிச்சிருச்சு, நல்ல சம்பளம் கை நிறையா வேலைக்கு போயிட்டுருக்கு, நல்ல கணவர் அமையணும்னு நீங்கள் வேண்டிக்கிறீங்க. அடுத்து வந்து குழந்தை பே பையனாக பிறந்தால் பரவாயில்ல, அது நல்லா சுப அதாவது சுப பிரசவமாக பிறக்கணும், நல்ல முறையில் இப்படிலாம் அப்படி போயிட்டே தான் இருக்கும். அப்போ பேரனுக்கு சம்பாதிக்கணும், பேத்திக்கு சம்பாதிக்கணும், இப்படிங்கிற எண்ணம் ஒரு மனிதனுக்கு வந்து இயற்கை இயல்பு, அதை ஒன்றும் யாராலையும் மாற்ற முடியாது. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து ஒரு சாதத்தை வச்சு கேட்குறாங்க, என் பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும் கொஞ்சம் பார்த்து தெளிவாக சொல்லுங்கள். இவ்வளோ கற்பனையில் இருக்கிறவங்களுக்கு நாம் அது கொடுத்த சாதகம் எப்படி வருதுங்களா? பிரபஞ்சம் கொடுக்குறது. இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் நம்ம கையில் ரெண்டு வித சாதத்தை கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன இறைவன் இந்த பிரபஞ்சம் உணர்த்தும் தெரியுங்களா? எப்படி உணர்த்தும்? அந்த அந்த இந்த பொண்ணோட சாதத்தில் பார்த்தோம்னு வச்சுங்க, குரு செவ்வாய் சேர்ந்துருக்கு. அப்போ குரு செவ்வாய் சேர்ந்துருந்தா குரு நல்ல நிலைமையில இருந்து இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவருக்கு நான் சொல்லுவோம், அந்த பொண்ணுக்கு வரக்கூடிய கணவர் இந்த நீங்கள் கொடுத்த சாதக கணவர் வந்து இந்த பொண்ணு சாதகத்திலே இருக்குது. இந்த பொண்ணு சாதத்திலே குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு. குரு குரு அப்படின்னாங்க நல்ல டி அதாவது டிகிரி எக்ஸ்ட்ரா ஒரு டிகிரியில் நல்ல ஒரு தன்மையில் இருக்கும்போது நல்ல கணவர் வாய்ப்பாருமா, அதாவது சொத்து சுகம் நிலம் போலம் இந்த மாதிரி ஒரு கணவர் வாய்ப்பார், நல்லா பார்த்துக்குவாருமா அப்படின்னு நாங்கள் சொன்னால் அவங்க ஏங்க வேலையில் உள்ளதை நாங்கள் எதிர்பார்க்குறோங்க, நிலம் புலம் சொத்து சொந்தமாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நீங்கள் சொல்கிறீங்களே, இது எப்படிங்க சாத்தியமா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்போ அந்த சாதகம் சொல்லும், அந்த பொண்ணை நல்ல முறையில் கண்கலங்காமல் காத்து காப்பாற்றுவார், ஆனால் வேலைக்கு விட மாட்டார், மேரேஜ் பண்ணால் நீங்கள் வேலையை ரிசைன் பண்ணி தான் வர மாதிரி வரும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மனசே மேவாது. பேரண்ட்ஸ் இல்லை வேலையில் உள்ள மாப்பிள்ளை தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த அதிலே அந்த அந்த சாதத்தில் பொருத்தமே இருந்தாலும் சரி, பொருத்தம் திசா சந்தி இல்லை, தெளிவாக ரெண்டு பேத்துக்கு செவ்வாய் இருக்குது, ரெண்டு பேத்துக்கு ராகு கேது இதெல்லாம் எல்லாமே தெளிவாக நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு மனசே மேவாது. நல்ல மாப்பிள்ளைங்க அவர் பாருங்கள், இந்த பொண்ணு வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு பிரச்சனை தனிப்பட்ட முறையில் இருக்குது, ஏன் அவர் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாரு, நிலம் பூரா நிறைய இருக்குது. எப்படின்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு இந்த பொண்ணோட சாதத்தில் இருக்குது. அப்போ அந்த அந்த குரு நல்லா இருக்குது, நல்லா ஒரு நிலைமையில் இருக்கும்போது எப்படின்னா அந்த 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 மாப்பிள்ளை வந்து நல்லா பார்த்துக்குவார் மனைவியை. சரி, அது செவ்வாய் நல்ல நிலைமையில் இருக்கும்போது இந்த பொண்ணு சாதத்திலே பார்த்தீங்கன்னா நிலம் புலம் விவசாயம் சம்மந்தப்பட்டது எல்லாமே அந்த மாப்பிள்ளைக்கு வரும். இதுதாங்க சேர்க்கை, சேர்க்கை பலன். குருவும் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. அப்போ அந்த குரு ஒரு செவ்வாயும் குரு என்ன நிலைமையில் இருக்கிறாங்க, அப்போ ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருக்காங்களா, திரிகோணத்தில் கேந்திரத்தில் இருக்காங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் எடுக்கலாம். அவங்க வந்து மனசையும் மேவாதுங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தா சோசியருக்கு வர சொல்லுவாங்க, என்ன சோசியர் இப்படி சொல்கிறாரு, நாம் வேலையில் உள்ள மாப்பிள்ளையில் பா இருக்கும் கிடைச்சா பார்க்கலாம் பரவாயில்லன்னு பார்க்குறேன், இவர் இப்படி பேசுகிறாரு அப்படி, சரி நாங்கள் வேற பக்கம் பார்க்குறோங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் பாருங்களேன், மக்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுதான் ஒரு இருக்குது. அதே அதை தான் கொஞ்சம் பாருங்கள். இதே அந்த பொண்ணு சாதத்தில் வந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு, அது கூட இருக்கட்டுங்க. அந்த செவ்வாய் வலுத்துருக்குன்னு வச்சுங்க, அந்த கோவ அந்த அந்த அதாவது குருவும் செவ்வாய் குருவும் செவ்வாயும் பார்த்துட்டாலும் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண கேந்திரத்தில் வந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்துருந்தாலும் அந்த அந்த டிகிரின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த டிகிரி என்ன டிகிரியில் இருக்குது அது அந்த மாதிரி மூவ்மெண்ட் ஆகும். அப்போ குருவை விட வந்து செவ்வாய் அதிக டிகிரியில் இருந்தாருன்னா அந்த அந்த வரக்கூடிய கணவர் வந்து கோவக்காரர், டென்ஷன் ஆவார். கோவம் டென்ஷன், அது எந்த கொம்புன்னு மாற்ற முடியாது. நீங்கள் லட்சக்கணக்கான மாப்பிள்ளை பார்த்தாலும் சரி, அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் உங்களுக்கு அமைஞ்சிடும். அது இறைவன் ஏ ஏற்கனவே அவர் எழுதி வச்சிட்டார், அதில் எந்த இதுவும் மாற்ற முடியாது. பாருங்களேன், பேரண்ட்ஸு அவங்க ஒரு ரூட்டில் போகிறாங்க, பிள்ளையோட சாதகம் ஒரு ரூட்டாக இருக்குது, வரக்கூடிய கணவர் ஒரு ரூட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து கம்பல் பண்ணி இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுக்குதோ அதை கம்பல் பண்ணி நீங்கள் ஏற்றுக்கிட்டிங்கன்னா மன திருப்தியாக வாழலாம். என்னுடைய என்னுடைய அதாவது எப்படின்னா, என்னுடைய யூடியூப் யூடியூப் சேனலை பாருங்கள், online astro Palani டிவின்னு சொல்லி என்னுடைய ஃபோன் நம்பர் அதிலே வரும். என்கிட்ட என்னுடைய வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா online astro Palani டிவின்னு போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி எல்லா வீடியோவும் அதில் இருக்குது. நீங்கள் பார்த்து தெளிவாக ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம். வாழ்க வளமுடன்.